பொதுவாக மரித்த வீடுகளுக்கு போகும் பொழுது அந்த அட்மாஸ்பியர், அந்த இடம் துக்கத்தால் வருத்தத்தால் நிரம்பியிருக்கும். இன்னைக்கு தாமஸ்ராஜ் ஐயா மரித்த அவர் இல்லாத வருத்தம் துக்கம் இருதயங்களை நிரப்பியிருந்தாலும் இந்த இடம், the atmosphere is so challenging. ஒரு சவாலான ஒரு சூழ்நிலை. என்ன ஒரு வாழ்க்கை, என்ன ஒரு நேர்மையான நேர்த்தியான ஒரு கடவுளுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மரித்திருக்கிறார். நானும் அப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு சவால் நம் ஒவ்வொருடைய இருதயங்களிலும் இன்று நிரம்பி இருக்கிறது. அவருடைய வாழ்க்கைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவரை போல நாமும் நேர்த்தியாக வாழ்ந்து கடவுளுக்கு பயந்து வாழும்படிக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிருபை தருவாராக. அவருடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சாட்சியாகவும் அடையாளமாகவும் அவருடைய பிள்ளைகள் Pastor Joel, Pastor Gabriel, Pastor Michael, we praise God for their lives. ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அவருக்கு பயந்த ஒரு வாழ்வு வாழ்ந்து ஒரு சவாலான வாழ்க்கை வாழும்படிக்கு உதவி செய்யட்டும். இந்த தடகள பந்தயத்தில் குச்சியை பிடிச்சிட்டு ஓடுவாங்க. இந்த குச்சியை பிடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு ஓடுறதோட அந்த ஓட்டத்தின் அர்த்தம் இருக்குது. இன்றைக்கி ஐயா வந்துட்டு அந்த குச்சியை பட்டானை பாஸ் பண்ணிட்டு அவர்கள் ஆண்டவரோடு இளைப்பாறும்படி போயிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் நினைக்கிறேன் ஜெபம் நம்ம எல்லாருக்கும் தான் தேவை. நாமளும் ஆண்டவருக்கு பயந்து நல்ல ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ ஆண்டவர் உதவி செய்யட்டும். ஏனோக்கோட வாழ்க்கை, ஏனோக்கு, நோவா இவங்களுடைய சரித்திரம் பைபிளில் வந்துட்டு ரொம்ப சுருக்கமாக ஒரே வார்த்தையில் இருக்கும். அவங்க ஆண்டவரோட நடந்தாங்க அப்படின்னு சொல்லி எதை உருப்படியாக பண்ணணுமோ அதை அவங்க கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் தான் ஐயாவும் ஆண்டவரோடு அவர் நடந்து ஆண்டவருக்காக ஓடி அவருடைய வேலையை முடித்து ஆண்டவரோடு இருக்கும்படி சென்றிருக்கிறார். நாமும் ஆண்டவரோடு நடக்கும்படிக்கு ஆண்டவருக்கு உண்மையாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். அன்பு குடும்பத்தினரை ஆண்டவர் ஆறுதல் படுத்தட்டும். நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். பரலோகத்தின் தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் கொடுக்கப்படுகிறது. அதை வைத்து நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது மிக மிக விலையேற பெற்றதாக இருக்கிறது. அன்பு ஐயாவிற்கு நீர் கொடுத்த ஆண்டவரே அந்த வாழ்க்கையை வைத்து எங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு சவாலை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை ஆண்டவர், ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல சாட்சி பெற்ற ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்து உம்முடைய சமூகத்தில் இப்பொழுது இளைப்பாரி கொண்டிருக்கிறார், உம்மோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆண்டவர், இந்த வாழ்க்கைக்காக இப்பொழுது நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர் செய்த ஊழியத்தின் சாட்சியாகவும் அவருடைய வாழ்வின் சாட்சியாகவும் இந்த பட்டணம் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்களும் உமக்கு பயந்து வாழ ஆண்டவரே உமக்கென்று ஓட எங்களுக்கும் நீர் பலனையும் கிருபையும் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேண்டுகிறோம். ஆண்டவர் இப்பொழுதும் அன்பு குடும்பத்தினரை ஆண்டவரே சபையினரை உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் அநேகர் ஜெபிக்கிறோம், ஜெபித்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய ஆறுதல் உம்முடைய பலன் ஆண்டவரை நிரப்பட்டும். தொடர்ந்து இந்த ஊழியம் ஆண்டவர் இன்னும் உயரங்களுக்கு நீர் கொண்டு செல்லுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் இங்கே இருக்கிறது, அதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென். உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன் என் தெய்வமே. உம்மை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன் என் தெய்வமே, என் இயேசுவே, என் தெய்வமே, என் தெய்வமே, என் இயேசுவே. உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல என்னை ஆற்றிட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை நடத்திட, உம்மை போல என்னை ஆற்றிட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை நடத்திட யாரும் இல்லையே. உம்மை போல என்னை ஆற்றிட, உம்மை போல என்னை நடத்திட, உம்மை போல எம்மை காத்திட யாரும் இல்லையே. இயேசுவே, யாரும் இல்லையே. உம்மை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன் என் தெய்வமே. உம்மை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன், வாழ்த்துகிறேன் என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமே, என் இயேசுவே. உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே.